சரி.
இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை தலைமையேற்று நடந்து கொண்டிருக்கின்ற டி கே பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற வரவேற்புரை நிகழ்த்திய கார்கே கார்த்திகேயன் அவர்களே, இந்த ஏடிஎஸ்எஃப்ஐனுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் பத்மநாபன் அவர்களே, மிகச் சிறப்பாக நீண்ட உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சங்கத்தினுடைய பொருளாளர் குணசேகரன் அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த கூட்டமைப்பினுடைய அங்கங்களாக வருகை புரிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் கேஜிஆர் மூர்த்தி அவர்களே,
இப்போ அங்கே என்னப்பா மீட்டிங்கு?
மீட்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் ராஜா அவர்களே, இந்த அமைப்பினுடைய அனைத்து தளங்களிலும் இருக்கின்ற நிர்வாகிகளே, வெளியிலிருந்து வருகை புரிந்துள்ள அன்பு சகோதரர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது திருச்சி பேரவையின் சார்பாக உளம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கே என்ன மீட்டிங்? என்னப்பா?
பென்ஷனர் தின விழா, அதனுடைய நமதுடைய பென்ஷனினுடைய வெள்ளி விழா, இதை மையமாக வைத்து நாம் இங்கே ஒரு சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பென்ஷனுடைய வரலாறை நண்பர் குணசேகரன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். இந்த கோரிக்கைகள் எல்லாமே உண்மை, இதை எல்லாரும் பேசிட்டாங்க. ஒவ்வொருவரும் அந்த கோரிக்கை மேலேயே நாம் உரையாடுவது, திரும்ப திரும்ப பேசுறது அவ்வளோ நல்லா இல்லை. நாம் எதிர்கால எதிரே உள்ள நிலை, நேரமும் இல்லை அல்லவா? நம்மளுடைய எதிரே உள்ள நிலை என்ன? அரசியல் பின்னணி ஒன்று இருந்ததனால்தான் ஒவ்வொரு சங்கங்களும் அதை தலையில் கையில் எடுத்துக்கொண்டதால் தான் நமது ஓய்வு பெற்ற நம்ம பணியில் இருந்தவர்கள் எல்லாம் தன்னுடைய கோரிக்கைகளை வென்றெடுத்து வைத்திருந்த கோரிக்கைகளை கூட கிடைக்காமல் இன்று இல்லாத நிலையை அடைவதற்கு காரணம் அரசியல் பின்னணியுடைய சங்கங்கள் தான். அதை இந்த தொழிலாளர் வர்க்கம் இன்னும் உணரவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். அரசியல்வாதி அவனுக்காகவே இந்த தொழிற்சங்கத்தை கட்டி எந்த போராட்டம் எந்த கோரிக்கையானாலும் அதையெல்லாம் நாங்கள் பெற்று தந்து விடுவோம், நீங்க வாங்க வேலைக்கு என்று சொல்லுகிற எல்லா சங்கங்களும், ஆளுங்கட்சி சங்கங்கள் மாறி மாறி வருகிற திராவிட சங்கங்கள் இதே கோரிக்கை தான். ஆனால் அதன் பின்னால் தான் நம் தொழிலாளி ஓடுகிறார். இப்போது தொழிலாளர் வர்க்கம் அதற்காகவே போராடுகிறோம் என்று உலகளவிலே இருக்கின்ற சங்கம் போக்குவரத்து துறையிலே பின்வாங்கிவிட்டது என்பதுதான் வேதனையான ஒன்று. என்ன ஐநா சபையில வேலை வாங்கி கொடுக்க முடியும்? தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேசி முடித்து விட்டோம் என்றெல்லாம் சொல்லுகின்ற தலைவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். வி பி சிந்தன் எங்கே? இதை சவுந்தரராஜன் எங்கே? எண்ணி பாருங்கள். எப்பொழுது இதை இனம் கண்டு கொள்ளப் போகிறோம் இவர்கள் எல்லாம்? அதற்காக தான் வாழ்ந்த பணியில் இருந்த காலங்களில் இந்த கட்சி சங்கங்களால் நாங்கள் சிதைந்து போனோம். ஓய்வு பெற்ற பிறகாவது எந்த அரசியல் பின்னணியும் இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்துவோம் என்று நாங்கள் ஆரம்பித்தோம். அது மாதிரி நிறைய சங்கங்கள் உருவாயின. இன்னும் அவர்களை ஒருங்கிணைக்க முடியவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து போராடி கொண்டிருக்கிறோம். அரசியல் பின்னணி வேண்டாம், ஓய்வு பெற்றவர்களே வாருங்கள், பின்னால் வாருங்கள், நாம் உரிமைக்காக போராடுவோம். பென்ஷன் தொண்ணூத்தி எட்டுல ஏற்பட்ட பென்ஷன் திட்டம் சொன்னாங்க, பேசினாங்கல்ல, அதனுடைய உயர்வு இன்று வரை கிடைத்திருக்கிறதா? எப்ப வாங்க போறோம்? எல்லாம் போயிடுவோம் வெளியில. டிஏ டிஏ எப்ப நிறுத்தினா ஒருத்தரும் கேட்கலன்றாங்க. சொன்னாங்க. இப்ப யாரோ பேசும் பொழுது இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் டிசம்பர்ல அவன் டிஏவை நிறுத்தின போது காரைக்குடியில டிஎம்ஐ இருந்துட்டு இங்க வந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆறுமுகம் சண்டை, பெரிய சண்டை எங்க ரெண்டு பேருக்கும் எங்களுக்கும். எங்க தலைவர் மருதமுத்து நான் எல்லாம் போயிட்டு பெரிய தகராறு, பணமே இல்லை, என்னால கொடுக்க முடியாதுங்கிறான். பணமே இல்லாத நிறுத்த போறேன்றான். நிறுத்துவதற்கு முன்னாடியே நிறுத்த போறேன்றான். நிறுத்தாதீங்க, எந்த வகையிலாவது வாங்குங்க, வாங்கி கொடுங்கன்னா கேட்கல. முரட்டடியா பேசுறான். அந்த யாரே கத்து சவுண்டு அவ்வளவு கத்துறான் அந்த ஆளு. அவ்வளவு பெரிய வாக்குவாதங்களுக்கு பிறகு அதை நிறுத்திவிட்டார். நிறுத்திவிட்டார்னா பெரிய ராஜதந்திரம். யாரு கேட்டாலும் பணம் இல்லை, இப்ப நிறுத்திவிட்டோம், ஆனா கவர்மெண்ட்ல கேட்டிருக்கோம், கொடுத்துருவோம். எப்ப ஓடுது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் மாசம் வரைக்கும் இந்த வார்த்தை தான். நீங்க யாரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டீங்கன்னாலும் அரசில் கேட்டிருக்கிறோம், கொடுத்தால் உங்களுக்கு டிஏ வழங்கி விடுவோம். யார் நேரில் தொழிற்சங்கம் போய் கேட்டாலும் அதான், தகவல் உரிமை சட்டத்தில் யார் கேட்டாலும் அதான். அது வரையிலும் மாயாண்டி சேர்வை கேஸு அங்க நடந்துச்சு, மெட்ராஸ் ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட்ல நடந்துச்சு. அப்போ மணிக்குமார் ஜட்ஜு அவர் கேட்டாரு, ஓ எவ்வளவுதான் ஓய்வு பெற்றவர்களுக்கு நீங்க கொடுக்கணும், அதை கூட சொல்லியா, கணக்கு சொல்லியா? கொடுக்கல. நாலு வாய்தா போகுது, போய்கிட்டே இருக்கு, கணக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ கணக்கு கொடுத்தாதான் விடுவேன், மண்டல உள்ள கார்பரேஷன் வாரியா கணக்கு கொடு அப்படின்னு நாலு வாய்தாவுக்கு அப்புறம் ஒரு பட்டியலை கொடுக்குறேன் தேவிதான்.
அதுல ஓய்வு பெற்றவர்கள் அந்த டைட்டில் கிராஜுவிட்டி இவ்வளோ, பென் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இவ்வளோ, லீவு சம்பளம் இவ்வளோ இவ்வளோ பாக்கி இருக்குன்னு சொல்லி ஒரு ப- பட்டியல் கொடுக்குறாரு. அதுல அகவிலை படின்னு வர்ற இடத்துல ரெண்டு ஜீரோ போட்டிருக்கு. அந்த ஆர்டருக்கு அதை அப்படியே கொடுத்தாரு ரிட்டர்ன். அதை கொடுத்தாங்க, சப்மிட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் எல்லாருக்கும் இருக்கும். என்னையா நிறுத்தி இருக்கிறீங்க, ஜீரோ போட்டுருக்கீங்க டிஏக்கு எங்களுக்கு ஒன்றரை வருஷம் டிஏக்கு பதினாறுல இருந்து பதினேழு பாவம் இது இன்னைக்கு வரைக்கும் நீங்க டிஏவை கொடுக்கலையே என்னன்னு கேட்கிறப்ப அது அமெண்ட்மெண்ட்ல பாஸ் பண்ணி போர்டு மீட்டிங்ல பாஸ் பண்ணி நிறுத்தி விட்டாங்க. அப்பதாங்க டிஏ முறையாக நிறுத்தப்பட்டது என்பதே ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் தெரியும். அது வரையிலும் பொய்யான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த தொழிற்சங்கங்களும் அதையே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. படி அதுக்கப்புறம் இடையில அவங்க என்ன பேசி வாங்கி கொடுத்தாங்க, டிஏவை பத்தியே பேசுறது இல்லை அவர்களுக்கு. ஒன்னே ஒன்று சொல்றேங்க, இந்த அரசியல் சங்கங்கள், இந்த இடதுசாரி சங்கங்கள் தொழிலாளியை தேவைக்கு தகுந்தது போல ஒரு டென்ஷன்லயே வச்சிருக்கணும். அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டா ஓடி போயிடுவான். இப்ப நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கோம், டிஏ வந்துட்டா இன்னைக்கு முப்பதாயிரம் பென்ஷன் வாங்குற நம்ம தொழிலாளி இருக்க மாட்டாரு, நம்ம கிட்ட வரமாட்டாரு. போட்டோம், அவனுக்கு உரிமையை வாங்கி கொடுங்கய்யா, அதுக்கு தானே நாம சங்கம் வச்சிருக்கோம். எப்பொழுது பணியில இன்றையும் சொல்லுகிறேன், நாளையும் சொல்லுகிறேன், தவறாக இருந்தால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அரசியல் பின்னணியை ஆதாயமாக கொண்டு தொழிற்சங்கத்தை தொழிற்சங்கத்தில் இருக்கிற தொழிற்சங்கங்களில் இருக்கிற உறுப்பினர்கள் விழித்தெழாத வரை நாம் எழுந்திருக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலேயே எடுத்துக்கோங்க, போக்குவரத்து துறையில் மட்டும்தான். பக்கத்தில் நம்ம பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் இருக்கா, எலக்ட்ரிசிட்டி போர்டு, அங்கேயும் சங்கங்கள் இருக்கிறது. என்ன வேணும்னு கேட்டா எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிறான். அரசு ஊழியர்கள் சங்கங்கள் இருக்கிறது. எவ்வளவு சங்கம் இருக்கு? ஜாக்டோ ஜியோ மட்டுமா இருக்கு? ஏகப்பட்டது இருக்கு. ஆசிரியர் சங்கங்கள் நிறைய இருக்கு. அவ்வளவு சங்கங்களும் கோரிக்கை என்று வருகிற போது அரசியலை பின்தள்ளிவிட்டு ஒரு அணியில் நிற்கிறார்கள். போராட்டம் வலுக்கிறது. இன்னைக்கு கிடைக்கல, நாளைக்கு கட்டாயம் அவனுக்கு அந்த உரிமை கிடைக்கும். ஆனால் வலுவான போராட்டத்திற்கு ஒற்றுமை வேண்டும். அரசியலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சங்கம் நம்ம போக்குவரத்துல தமிழ்நாடு போக்குவரத்து சங்கம் மட்டும்தான். அதனாலதான் நமக்கு பாதிப்பு. எவ்வளவு இழந்தோம் என்பதை அந்த தீர்மானத்தில் குணசேகரன் வாசித்தார் அல்லவா? இதையெல்லாம் எப்ப பெற்றோம்? தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்ன வரைக்கும், ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் ரெண்டு மூணு நாள் செட்டில்மெண்ட்ல நாம பெற்று வந்திருக்கிறோம். நிறைய விஷயங்களை நாம பெற்றிருக்கிறோம். அதையெல்லாம் இழந்து விட்டார்கள். இப்பொழுது ஓய்வு பணியில் இருக்கிறவர்கள் இழந்து போனார்கள்.
பணியில் இருக்கிறவர்கள் விழித்தெழ வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. அவர்களை விழிப்படைய செய்ய வேண்டும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாலே பணியில் இருந்து பணியிலிருந்து பணியில் சேர்ந்தவர்களுக்கு பென்ஷன் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்து ஒப்பந்தத்திலே நாம் வகை செய்திருக்கிறோம். அரசாங்கத்தில் அது இல்லை, அப்படி ஒரு வகை இல்லை. சும்மா நான் கோரிக்கைக்காக பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருகிறேன் என்று சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரெஷரியை மூணு திட்டங்களை எல்லாத்தையுமே கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டான். ட்ரெஷரியெல்லாம் இல்லை. இப்போ ட்ரெஷரியில் இருக்கக்கூடிய பென்ஷன் அந்த மூணு அணியாக பிரிக்கப்பட்டு அந்த அத்தனை துறைகளும் கலைக்கப்பட்டு விட்டது. அப்போ நாளைக்கு பென்ஷன், அரசு ஊழியர் பென்ஷன் என்று கோரிக்கை அந்த துறையில் டைரக்டா அவங்க ட்ரெஷரி வழியாக பென்ஷன் கொடுக்குறாங்க. மூடியிருக்காங்க. இது இதுக்கிடையில சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன விட்டா மினிமம் பென்ஷன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணா fifty percent of the basic D A, minimum பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்குற உத்தரவாத பென்ஷன் நான் தரேன், மற்றதெல்லாம் விட்டு தள்ளுங்கன்றான். இப்படி ஒரு திட்டத்தை இவர்கள் எல்லாம் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதற்கு முன்னோடியாக நமது ஒப்பந்தத்திலே ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு டுவெல் த்ரீ ஒப்பந்தத்தில் பாஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த அரசு, இந்த தொழிற்சங்கங்கள் ஒரே நிலையில் ஒன்றாக இருக்குமானால் நாளைக்கு இன்றைக்கே அந்த பென்ஷனை ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த ட்ரஸ்ட் பென்ஷனை அரசு ஊழியருக்கு மின் ஊழியருக்கு இணையான அந்த பென்ஷன் திட்டத்தை நாம் பெற்றிருக்கின்ற திட்டத்தை அவர்களுக்கு இம்ப்ளிமெண்ட் செய்ய முடியும். அதை அவர்கள் செய்ய தயாராக இல்லை. ஓய்வு பெற்ற அமைப்புகள் இன்னைக்கு நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அவர்களும் சில காரணங்களால் விலகி நிற்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றுதான் போராடி கொண்டிருக்கின்றோம். நிறைய நாங்க களைச்சு போனோம். ஒரு ஒருத்தர்கிட்டையும் பேசி பல்வேறு காரணங்களை சொல்லி எல்லாம் எல்லோரும் புறக்கணித்தார்கள். எல்லாம் ஹர்ஷனா இருக்கட்டும், ராஜாராமா இருக்கட்டும், இன்னும் யாரா இருக்கட்டும், அவங்க அவ்வளவு பேர்கிட்டையும் நேரடியாக பேசினோம், கடிதம் கொடுத்தோம், கையை பிடிச்சி இழுத்து கூட பேசி பார்த்து நாங்க கன்சலேஷனுக்கு பேச்சுவார்த்தைக்கு போற காலகட்டங்கள்ல தயவுசெய்து வாங்க, இந்த பென்ஷன் திட்டம் மோசமா போய்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு தீர்வு காணுவோம். பதில் இல்லை. இந்த மீட்பு சங்கம் வந்தது. தொழிலாளர்களிடத்தில் இந்த வாட்ஸ்அப் மூலமா ஒரு பெரிய ஏகோபித்த ஒரு ஆதரவை அவங்க திரட்டினாங்க. நல்ல விளம்பரம் நல்லா இருந்துச்சு. பாதம் மாறிட்டாங்க, பாதம் மாறிட்டாங்க. சவுக்கு சங்கரம் சீமானு பேசினா ஆளுங்கட்சிக்காரவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க நமக்கு உரிமையை கொடுத்துருவாங்களா? விளம்பரம் தான் நடந்தது. அப்புறம் அதுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. நம்ம ராஜா தனி அமைப்பை சிறப்பாக ஒரு அமைப்பை நடத்தினார். அவருடைய முயற்சியால இப்பொழுது ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் அது இறுதி வடிவம் பெறவில்லை. வருகிறோம், இதோ சேர்ந்து கொள்கிறோம், இதோ இதை ஏற்பாடு செய்வோம் என்கின்ற நிலையில் தான் இருக்கிறது. தலைமை இன்னும் வருவதற்கு பிரதிநிதிகளை அனுப்பினார்கள்.
இன்னும் நாம் அந்த முயற்சியை கைவிடவில்லை. ஆனால் ஓய்வு பெற்றவர்கள் நம்மளுடைய டிடிஎஸ்எஃப் ஆகட்டும், கோயம்புத்தூர் சங்கமாகட்டும், ரேவாகட்டும், இன்னும் எத்தனை ஓய்வு பெற்ற சங்கங்கள் இருந்தாலும் இணைந்து நமக்கு பெற வேண்டிய பென்ஷன் பெற வேண்டாம், பெற்றாக வேண்டும். இப்போ மூணாம் தேதி கட்டாயம் சொல்லிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றீங்க. அஞ்சாம் தேதி ஏறிடணும்னு சொல்றீங்க. எங்க ராகவேந்திரன்னு சொல்றாரு, நம்ம ராஜகோபால் சொல்றாரு. ஆனால் ஜட்ஜ்மெண்ட் எப்பயே சொல்லியாச்சு இல்லை, ஒன் ஃபார்ட்டி டூக்கு அதுக்கு வாய்தா வாங்கிட்டாங்க. அப்புறம் சப் அப்பீல் போட்டாங்க, மிஸ்சலேனியஸ் பெட்டன் போட்டாங்க. இதே அரசாங்கம் கையில் எடுக்கின்ற ஆயுதம். லூப் ஹோல் சட்டத்தில் அவ்வளவு ஓட்டை இருக்கு, எனக்கு இது முடியல, இதுக்கு நீங்க கன்சிடர் பண்ணுங்கன்னு ஒரு அப்ளிகேஷனை கொடுக்குறான். அவங்க வாங்கி வச்சுக்கிறாங்க. கேட்லயே அடிச்சிட்டான் சுப்ரீம் கோர்ட்டு, கேட்லயே ஃபனால் உன்னுடைய இதை நாங்கள் எடுக்க முடியாது, டிஸ்மிஸ், கேஸ் டிஸ்மிஸ் பண்றான். இருந்தாலும் அங்கே போயிடுச்சு. ரெண்டாவது தடவை தான் போயிருக்கு அந்த one forty two G O. S A ninety eight L P A போனதுனால அது flop. L P A S A ninety எயிட்டில் கிடைச்ச ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நல்ல ஜட்ஜ்மெண்ட், கெட்ட ஜட்ஜ்மெண்ட் அல்ல, அதை உடைத்து விட்டார்கள். எல்பிஏவுக்கு போனாங்க. ஒரு சிங்கிள் ஜட்ஜி சொல்லிட்டாருன்னு சொல்லி அதை இன்னொரு ஜட்ஜி வந்து அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அதை இன்னும் ஓப்பன் பண்ணணும். பரவாயில்ல, ஒன் ஃபார்ட்டி டூ ஜிஓ வாழலாம். ஒன் ஃபார்ட்டி டூ ஜிஓ மூலமாக நமது உரிமையை இந்த டிஏவை பெறுவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த அரசு, இந்த நிர்வாகம் நமக்கு மேல்முறையீடு பரிசீலனை என்கிற இதை சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் சுப்ரீம் கோர்ட் இறுதி முடிவு எடுக்காதவை கேள்விக்குறிதான். கிடைச்சிட்டா வேணாம் நான் சொல்ல போறோம், தாராளமாக வாங்கிடுவோம். சார் சொன்ன மாதிரி அரியர்ஸோட எல்லா அமௌண்ட்டும் அப்சல்யூட் அமௌண்ட்டும் எங்களுக்கு வேணும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல செட்டில்மெண்ட்ல எங்களுக்கு ஒன்பதாவது செட்டில்மெண்ட், பன்னெண்டாவது ஒன்பது பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், ரெண்டாயிரத்தி பத்துல டூ பாயிண்ட் ஃபோர் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் நீங்க கொடுக்கல, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரணும்னு ஒரு வழக்கு போட்டோம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. பதினஞ்சு பதினாலுல முடிஞ்சு பதினஞ்சுல போட்டான். நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு வெறும் பதினஞ்சு பர்சன்ட் ஒரு ஜிஓவை போட்டு no provision in the pension rule இருந்தாலும் கோர்ட்டு சொல்லிடுச்சுங்கிறதுனால நான் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் தரேன்னு பிச்சை காசு போட்டான். அதையும் மறுபடியும் வழக்கு விட்டு எல்லா வழக்கும் நாங்கள் போட்டிருக்கோம், டிடிஎஸ் போட்டிருக்காங்க, ரேவா போட்டிருக்காங்க, மூணு பேரும் சேர்ந்து மெர்ஜ் பண்ணி மதுரை ஹைகோர்ட்ல கோர்ட்டு ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அதை இல்லாம மெட்ராஸ்ல லேபர் கோர்ட்ல ஒரு வழக்கு வச்சிருக்கோம் செட்டில்மெண்ட்டுக்கு, அதே செட்டில்மெண்ட் கண்டினியூஷன்.
அதான் கோர்ட்டுக்கு போனோம்னா நடந்துகிட்டே தான் இருக்கணும். அதுக்குதான் இந்த கோர்ட்டு நீதிமன்றங்கள் தப்பா சொல்ல முடியாது, சொல்லிடலாம். நிறைவேற்ற வேண்டியவன் நிறைவேற்றணுமே. இந்த அரசு மரியாதை கொடுக்குதா? நீதிமன்றத்தை மதிக்கிறதா? யோசித்து பாருங்கள். எவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. கல்வித்துறையில பதினோராயிரம் கோடி செலவு பண்ணி ஆயிரத்தி நூறு கோடி என்று செலவு பண்ணியிருக்கிறான் ஒரு நீதிமன்றத்துக்காக. இப்ப மூவாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் டிஏவோட நாங்க கொடுத்தா நாங்க டி பென்ஷனர்ஸுக்கு கொடுக்கணும். மாதம் மாதம் எழுபத்தி மூணு புள்ளி நாலு ஏழு கோடி கொடுக்க வேண்டியிருக்கு, மாதம் மாதம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு கணக்கு கொடுக்குறான். இப்போ இந்த கணக்கை கொடுத்து மறுபடியும் அவன் ஏதாவது பிரச்சனை கொண்டு வர மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? ஒன்றுதான் தீர்வு. ஓய்வு பெற்றவர்கள் தொண்ணூத்தி ஐயாயிரம் பேர் ஒரு அணியில் திரள வேண்டும். அதற்கு ஒவ்வொருத்தரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அத்தனை சங்கங்களும் அதற்கு அணி திரள வேண்டும். அரசியல் சங்கங்களை நம்ப வேண்டாம். அவர்களை நம்பி அவர் பின்னால் நாம் செல்வதற்கு தயாராக இல்லை. அரசு ஊழியர் கோரிக்கை வென்றானால் இந்த பிரச்சனைக்கே இடமில்லை. செவன்டி ஃபைவ் கமிஷன் எல்லாம் போடும், போயிடுமா அவ்வளவு சீக்கிரம்? யோசித்து பாருங்கள். அப்பவே சொன்னாரு ஏ சவுந்தரராஜன் சொன்னாரு, நீங்க அரசு ஊழியர் ஆக்கிட்டாங்க ஒரு தொழிற்சங்கம் கூட எங்களோட இருக்காது, எல்லாம் போயிடுவாங்க வெளியில, நாங்க எங்க சங்கம் பொழப்பு நடத்துறது சங்கம் நடத்துறதுன்னு சொன்னவர் தான் ஏ சவுந்தரராஜன்.
பிரஸ்லேருந்து பசங்க வந்து சரவண சரவண இல்லை இல்லை, ஃபோட்டோ எடுத்துட்டு உங்களை உங்களை நில்லுங்க, சீட்டில் உட்காருங்க.
அரசு துறையில இன்னைக்கு இருக்கிறவங்க ஏன் ஒரு அணியில திரள்றாங்க? அவங்களுக்கு இவங்களை எதிர்பார்க்காம பே கமிஷன் வந்துடும். தொழிற்சங்கங்களை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. பெயரளவுக்கு உரிமைகளுக்கு சங்கங்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த சங்க அப்பொழுது கோரிக்கை என்று வருகிற போது, தேவை என்று வருகிற போது அவர்கள் ஒருங்கிணைந்து விடுகிறார்கள். நிச்சயமாக அந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும். தொண்ணூத்தி ஐயாயிரம் பேர் வேண்டாம், ஒரு ஐம்பது அல்லது அறுபதாயிரம் பேர் ஒரு அணியில் ஓய்வு பெற்றவர்கள் இன்று நாளை திரண்டால் இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவை உடனே நடைமுறைப்படுத்த வைக்க முடியும். அதற்கான முயற்சியை இந்த சங்கம் மேற்கொள்ளும். இந்த கூட்டமைப்பு அதற்கான முன்னெடுப்பை எடுக்கும். அதற்கு தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தி ஐயாயிரம் ஓய்வு பெற்றவர்கள் ஒரு அணியில் திரள வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.